செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தமிழகத்தில் +1 பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிட்டு பேசிய அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் திரு சேதுராம வர்மா மற்றும் உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாட்டில் இந்தியா தனது முதல் அரங்கத்தை அமைத்தது குறித்த செய்தி தொகுப்பு உள்ளிட்டவை இடம்பெறுகிறது. தமிழகத்தில் +1 பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று சென்னையில் வெளியிடப்பட்டது. இதுகுறித்து அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் திரு சேதுராம வர்மா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
மார்ச் 24 மேல்நிலை முதலாம் ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களுடைய எண்ணிக்கை 8,11,172. தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 7,39,539. தேர்ச்சி சதவீதம் 91.17%. கடந்த ஆண்டை விட 0.24% அதிகம். இதில் மாணவியர்கள் பொறுத்தளவில் 4,26,821 பேர் தேர்வு எழுதி 4,04,143 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 94.69. மாணவர்கள் 3,84,351 பேர் தேர்வு எழுதி 3,35,396 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 87.26. மாணவர்களை விட மாணவியர்கள் 7.43 தேர்ச்சி சதவீதம் அதிகம் பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய மொத்த மேல்நிலைப் பள்ளிகளுடைய எண்ணிக்கை 7,534. இதில் 1,964 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. அரசு பள்ளிகளை பொறுத்தளவில் 241 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. பள்ளிகள் வகைப்பாடு வாரியாக தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் 85.75, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 92.36, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.09, இருபார் பள்ளிகள் 91.61, பெண்கள் பள்ளிகள் 94.46, ஆண்கள் பள்ளிகள் 81.37. ஸ்ட்ரீம் வைஸாக தேர்ச்சி சதவீதம்: அறிவியல் பாடப்பிரிவில் 94.31%, வணிக பாடப்பிரிவுகள் 96.93%, கலைப்பிரிவில் 72.89%, தொழிற்பாடப்பிரிவில் 78.72%. முக்கிய பாடங்களில் உள்ள தேர்ச்சி சதவீதம்: இயற்பியல் 97.23, வேதியியல் 96.20, உயிரியல் 98.25, கணிதம் 97.21, தாவரவியல் 91.88, விலங்கியல் 96.40, கணினி அறிவியல் 99.39, வணிகவியல் 92.45, கணக்கு பதிவியல் 95.22%. ஏதேனும் ஒரு பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை 8,418. இதில் தமிழில் 8 பேர் பாஸ் 100க்கு 100 வாங்கியிருக்காங்க. ஆங்கிலத்தில் 13, இயற்பியல் 696, கணினி அறிவியலில் அதிகபட்சமாக 3,432 பேர் 100க்கு 100 வாங்கியிருக்கிறார். தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுடைய எண்ணிக்கை 8,221. இதில் 7,504 பேர் தேர்ச்சி பெற்று 91.27% தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிறைவாசிகளை பொறுத்தளவில் 187 பேர் தேர்வு எழுதி 170 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 90.90. தேர்ச்சி சதவீத அடிப்படையில் முதல் 3 மாவட்டங்களை பெற்றுள்ளது கோயம்புத்தூர் 96.02, ஈரோடு 95.56, திருப்பூர் 95.23. அரசு பள்ளிகளில் அதிக தேர்ச்சி விகிதம் பெற்ற மாவட்டங்கள்: ஈரோடு 92.86, அரியலூர் 92.59, திருப்பூர் 92.06. தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு 2/7/24இலிருந்து தேர்வு நடைபெறும். இதற்கான கால அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. 16/5/24 முதல் அவர்கள் விண்ணப்பிக்கலாம் தங்கள் பயின்ற பள்ளிகளிலேயே. மாணவர்களுடைய ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வந்து 17/5/2024 அன்று கொடுக்கப்படுகிறது. ஸ்கேன் காப்பி ரீடோட்டலிங்க்கு அப்ளை பண்றவங்க 15/5/24 முதல் 20/5/24 வரை விண்ணப்பிக்கலாம்.
உலகம் முழுவதிலும் உள்ள ஹைட்ரஜன் உற்பத்தி செய்யும் நாடுகளின் மாநாடு நெதர்லாந்தில் வரும் மே 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் ஹைட்ரஜன் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அதற்கான உற்பத்திக் கொள்கை உருவாக்குதல் குறித்த விவாதங்களும் ஆலோசனைகளும் இடம்பெற்றுள்ளன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு. 2024 மே 13 முதல் 15 வரை நெதர்லாந்தின் ராட்டர்டாமில் நடைபெறும் உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு 2024இல் முதன்முறையாக இந்தியா தனது சொந்த அரங்கத்தை அமைத்துள்ளது. இந்திய அரசின் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தால் அமைக்கப்பட்ட இந்தியாவின் அரங்கு உச்சி மாநாட்டின் மிகப்பெரிய அரங்கங்களில் ஒன்றாகும். இது புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகத்தின் செயலாளர் திரு பூபிந்தர் எஸ் பல்லாவால் மே 12 அன்று திறந்து வைக்கப்பட்டது. உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு உலகளாவிய பசுமை ஹைட்ரஜன் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு மதிப்புமிக்க நிகழ்வாகும். இந்த மாநாட்டில் உலகம் முழுவதிலும் இருந்து சுமார் 15,000 பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பசுமை ஹைட்ரஜன் துறையில் நாடு அடைந்துள்ள முன்னேற்றத்தை உலகிற்கு எடுத்துக்காட்ட இந்த மாநாட்டின் இந்திய அரங்கம் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இந்திய குழுவில் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, ரயில்வே அமைச்சகம், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் மற்றும் தனியார் துறை நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இடம்பெற்றுள்ளனர். பல்வேறு G2G கலந்துரையாடல்களுக்கு பிறகு உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்களுடன் இந்திய தொழில்துறை ஈடுபடுவதற்கான ஒரு தளத்தை இந்த உச்சி மாநாடு வழங்குகிறது. இந்தியா தனது தேசிய பசுமை ஹைட்ரஜன் மிஷனை 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் 19,744 கோடி ரூபாய் ஒட்டுமொத்த செலவில் தொடங்கியது. 2030ஆம் ஆண்டின் இறுதிக்குள் 5 மில்லியன் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி திறனை அடைய இந்தியா ஒரு இலக்கை நிர்ணயித்துள்ளது. இன்றைய நிலவரப்படி புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் 4,12,000 டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி திறன் மற்றும் 1500 மெகாவாட் எலக்ட்ரோலைசர் உற்பத்தி திறனை அமைப்பதற்கான டெண்டர்களை வழங்கியுள்ளது. எஃகு, போக்குவரத்து, கப்பல் துறைகளில் பசுமை ஹைட்ரஜனை பயன்படுத்துவதற்கான திட்ட வழிகாட்டுதல்களையும் இந்தியா அறிவித்துள்ளது.
அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இந்தியாவில் புதுமைகளை வளர்ப்பதற்கும் பசுமை ஹைட்ரஜன் சுற்றுச்சூழல் அமைப்பை மேம்படுத்துவதற்கும் ஹைட்ரஜன் பள்ளத்தாக்கு கண்டுபிடிப்பு தொகுப்பு இடங்களை தொடங்கியுள்ளது. தேசிய பசுமை ஹைட்ரஜன் மிஷனுக்கான ஒரு பிரத்யேக போர்ட்டல் சமீபத்தில் தொடங்கப்பட்டது. இது மிஷன் மற்றும் இந்தியாவில் பசுமை ஹைட்ரஜன் சுற்றுச்சூழல் அமைப்பின் வளர்ச்சிக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களுக்கான ஒரே இடமாக செயல்படுகிறது. 61வது மலர் கண்காட்சி கொடைக்கானலில் உள்ள பிரையண்ட் பூங்காவில் வரும் மே 17ஆம் தேதி தொடங்குகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். கொடைக்கானலுக்கு பல்வேறு மாவட்டம், பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். அதிலும் குறிப்பாக கோடை காலங்களில் இதமான காலநிலை மற்றும் இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை காண்பதற்காகவும் கொடைக்கானலை நோக்கி சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். ஆண்டுதோறும் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வண்ணம் சுற்றுலாத்துறை சார்பாக கோடை விழாவும் தோட்டக்கலைத்துறை சார்பாக மலர் கண்காட்சியும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 61வது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழாவானது வருகின்ற மே 17ஆம் தேதி தொடங்கி 10 நாட்கள் நடைபெற உள்ளது. கோடை விழாவில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வண்ணம் ஒவ்வொரு நாளும் நாய் கண்காட்சி, மீன் பிடிக்கும் போட்டி, படகு போட்டி உள்ளிட்ட பல வகையான நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. கோடை விழாவின் முக்கிய நிகழ்வான மலர் கண்காட்சியானது பிரையண்ட் பூங்காவில் நடைபெற உள்ளது. பிரையண்ட் பூங்காவில் தற்போது மலர் கண்காட்சிக்காக பூக்கள் தயாராகி வருகின்றன. 6 மாதங்களுக்கு முன்னரே நடவு செய்யப்பட்ட 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வண்ண மலர்கள் தற்பொழுது பூத்து குலுங்க துவங்கியுள்ளன. மேலும் மலர் கண்காட்சி நடைபெறும் பூங்காவில் தற்பொழுது அரங்குகள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதில் மக்களை கவர்வதற்காக பல வகையான காய்கறிகள் மற்றும் பூக்களால் தத்ரூபமான உருவங்களும் மலர் கண்காட்சியில் இடம்பெற உள்ளன. இது குறித்து பிரையண்ட் பூங்காவின் தோட்டக்கலை அலுவலர் சிவபாலன் தெரிவிக்கையில்,
பிரையண்ட் பூங்காவில் வந்து எல்லா வருஷமும் வந்து மே மாதத்தில் வந்து மலர் கண்காட்சி நடைபெறும். அது மாதிரி இது வரைக்கும் 60 மலர் கண்காட்சி நடந்திருக்கு. இனி நடக்க போவது வந்து 61வது மலர் கண்காட்சி. இந்த 61வது மலர் கண்காட்சிக்கு வந்து நாங்கள் வந்து நாற்றுகள் வந்து நவம்பர் மாதத்துலேருந்து நட ஆரம்பிச்சிட்டோம். நவம்பரில் வந்து 6 மாத நாற்றுகள் வந்து சால்வியா, டெல்ஃபினியம் போன்ற நாற்றுகள் வந்து நடவு செய்தோம். ஜனவரி மிட்டில் வந்து டேலியா போன்ற கொல்கத்தாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற நாற்றுகள் நடவு செஞ்சோம். அதுக்கடுத்து பிப்ரவரியில் வந்து 3 மாத நாற்றுகள்லாம் வந்து நடவு பண்ணோம். அது வந்து ஃபேன்சி, பெட்டூனியா, கேலண்டர் மேரி போன்ற 20 ரகங்களில் வந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நாற்றுகள் வந்து நடவு செய்யப்பட்டோம். தற்போது வந்து மே மாத முதல் வாரத்திலிருந்து பூக்கள்லாம் வந்து பூக்க துவங்கியுள்ளது. இது வந்து வரும் சுற்றுலா பயணிகளை வந்து பெரிதும் கவர்ந்து ஒவ்வொரு நாளும் வந்து சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் வந்து அதிகரித்து காணப்படுகிறது. வழக்கம் போல இந்த வருஷமும் மே மாதத்தில் வந்து மலர் கண்காட்சிக்கான பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.